மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். ஆமென். கர்த்தரை துதிக்கும் போது அது ஔஷதமா என்ன பண்ணுது? ஔஷதம்னா அது மருந்தான். கர்த்தரை துதிக்கும் போது நமக்குள்ளார ஒருவேளை சுகவீனமா நீங்க வரீங்கன்னா, கர்த்தரை நல்லா துதிச்சு பாடிட்டீங்கன்னா அது உங்களுக்கு அது மருந்தா மாறிடுமா? என்ன மாறிடுமா? எது மருந்தா மாறிடும்? நம்ம துதிச்சு பாடும்போதே ஏன் அது மரு எப்படி மருந்தா மாறுதுன்னா, அங்கே சொன்னோம் இல்லையா, அங்கே அந்த பாடல் பாடும்போது தேவ ஆவியானவர் அதனூடா இடை இடைப்பட்டு நம்ம நமக்கு உள்ளார இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி ஒரு அற்புதம் நடக்கும். அந்த அற்புதம் நடப்பது எப்படி நடக்குதுன்னா, எப்படி ஒரு மனுஷன் மருந்தை சாப்பிடும்போது அது உள்ளே போய் வேலை செய்யுதோ, அதே போல கர்த்தரை துதிக்கும் போது அந்த துதியின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் அதனோட உள்ள வந்து சுகவீனமா இருக்கிற இடத்துல சுகத்தை என்ன பண்றாரு? கொடுக்கிறாரு. கொடுக்கும்போது எப்படி இந்த மருந்து கொடுக்குதோ அதை காட்டிலும் மேலான சுகத்தை அது என்ன பண்ணுது? கொடுக்குது. ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தரை துதிக்க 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 எனக்கு நல்ல சுகம் என்ன பண்ணும்? உண்டாகும். ஆமென். இன்னொரு காரியம், நம்மோடு இருந்து காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஒரு நிரந்தரமான ஆசீர்வாதம், நிரந்தரமான அற்புதத்தின் அற்புதம் நமக்குள்ள நடந்துகிட்டு என்ன பண்ணும்? இருக்கும். ஹல்லேலூயா.